Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சில குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை வந்து நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் எந்தெந்த வகைகளில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் தாண்டி அந்த ஒவ்வொரு புதிர் சார்ந்த மேலும் ஒரு கூடுதல் சில குறிப்புகளும் கொடுக்கப்படும். இந்த பல்வேறு வகையான குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை வந்து ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இன்று நாம் புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்கும் ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எந்த வகைகள்லன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு கமெண்ட்டில் வந்து உங்களுடைய நிறை குறைகளை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதி அனுப்புங்க. முக்கியமாக கமெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்று நாம் வந்து புதிர்களுக்கான குறிப்புகள் பல்வேறு வடிவங்களில் வகைகளில் இருக்கும்னு சொல்லியாச்சு. ஒரு பொதுவான குறிப்பு, இரண்டு குறிப்புகள் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது மொத்த எழுத்துக்கள் கொடுக்கப்படும், முதல் எழுத்து கொடுக்கப்படும்னு. அந்த இரண்டு குறிப்புகளையுமே நான் உங்களுக்கு ஒரு பொதுவான குறிப்பாக புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக, புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக நான் சொல்லிடுறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அனைத்து எல்லா புதிருக்கும் மொத்த எழுத்து வந்து 4 எழுத்து. இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே எழுத்து தான். ஒரே எழுத்து தான். அதாவது ஆரம்ப எழுத்து, தொடக்க எழுத்து, முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். அதாவது இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து ஒரே எழுத்து. மொத்த எழுத்துக்கள் இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த இரண்டு பொதுவான புதிர்களையுமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வா வரிசையில் வரக்கூடிய வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகள். இது ஒரு கிழமை, இது ஒரு கிழமையின் பெயர்.
ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிங்கன்னா எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் வந்து 4 எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு நண்பர்களே. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். இது வந்து கடவுளுக்கு உகந்த ஒரு மரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா சிவபெருமானுக்கு, கடவுள் சிவபெருமான் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உகந்த ஒரு மரம். இந்த பெயரில் தான் அந்த மரம்னு சொல்லுவாங்க. இலையையும் இந்த பெயரில் தான் சொல்லுவாங்க. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகள். காட்டில் இருப்பவை, அதுதான் இந்த புதிருக்கான விடையாக வரக்கூடியது. காட்டில் இருக்கக்கூடியது பெரும்பாலாக 4 கால்களில் இருப்பவை அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான். ஆங்கிலத்தில் வந்து அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். திருமணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திருமணம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான ஒரு புதிர் தான் நண்பர்களே. திருமணம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல். முதல் எழுத்து வி, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் வி அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். வேகம் என்ற சொல்லுடன் இணைந்த சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா வேகம் என்ற சொல்லுடன் தொடர்புடைய சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன். வேகமா இல்லாம இதை போல இருக்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வேகமா இல்லாம இதை போன்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வேகமாகவும் இருக்கணும், அதே சமயத்துல இந்த வகையிலையும் இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதற்கு முன்பாக பார்த்த தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய வாவரிசையில் வரக்கூடிய வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள். இருவருக்கு இடையே நடக்கும் உரையாடலை இந்த சொல் மூலமாகவும் கூறலாம்.
இருவருக்கு இடையே நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையே உரையாடல் நடக்குது அப்படின்னா அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாற்று கருத்துக்கள் இருந்தால் அந்த மாற்று கருத்துங்களை பேசிக்கொள்ளும் பொழுது அந்த கூறக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முதல் எழுத்து வந்து வி, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து, தொடக்க எழுத்து, ஆரம்ப எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளையும் பார்க்கறதுக்கு முன்பாக இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு ஒன்று சொல்லிடுறேன். தூங்குறோம், நம்ம தூங்குவோம் இல்லையா, உறங்குறோம், தூங்கிட்டு எந்திரிக்கிறோம்ல, அந்த எந்திரிக்கிறத இந்த 4 சொல்ல சொல்லுவாங்க. முதல் எழுத்து வி, மொத்தம் 4 எழுத்துக்கள். உறங்கி எழுந்திருப்பதை இந்த 4 எழுத்துல சொல்லுவாங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். கார்த்திகை திருநாள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கார்த்திகை திருநாளில் நம்ம இதை ஏற்றுவோம். ரொம்ப எளிமையான ஒரு புதிர் தான் அது. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் ரொம்ப எளிமையான புதிர்களாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அந்த புதிர்களுக்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையானதாகத்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறு வகைகளில் உங்களுக்கு குறிப்புகள் கொடுத்ததும் ரொம்ப எளிமையாகத்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.